بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறுமை நாளின் மிக பெரிய பத்து அடையாளங்கள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். முதல்ல மறுமை நாள் என்றால் என்ன? வானம், பூமி, சூரியன், விண்கோள்கள், பூமியில் வாழும் மனிதர்கள், உயிரினங்கள், தாவரங்கள் உள்பட அனைத்தும் ஒரு நாள் அழிக்கப்படும். அந்நாளில் இறைவன் மட்டுமே நிலைத்திருப்பான். உலகம் முழுவதும் அழிக்கப்பட்ட பின்னர் மனிதர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படுவர். நல்லவர்கள் பட்டியலில் உள்ளவர்களுக்கு பேரின்பம் கிடைக்கும் சுவனத்தில். கெட்டவர்கள் பட்டியலில் உள்ளவர்களுக்கு துன்புறுத்தும் பல வேதனைகள், பலவிதமான தண்டனைகள் வழங்கப்படும் நரகத்தில். மறுமை வாழ்விற்கு அழிவே கிடையாது, அதுவே நிரந்தரம். அல்லாஹுவும் அவனது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய இடத்தில் மறுமை நாளுக்கான முன்னறிவிப்பை செய்திருக்கிறார்கள். பல அடையாளங்களையும் கூறியிருக்கிறார்கள். அதில் பெரும் பத்து அடையாளங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒன்று, புகை மூட்டம். வானம் தெளிவான புகையை கொண்டு வரும் நாளை எதிர்பார்ப்பீராக, அது மக்களை மூடிக்கொள்ளும். இதுவே துன்புறுத்தும் வேதனை. அல் குர்ஆன் நாற்பத்தி நான்காவது அத்தியாயம் பத்து பதினோரு வசனம். அப்புகையை காஃபீர்கள் சுவாசிக்கும் போது அப்புகை காதுகள் வழியாக வெளியேறும், உடல் ஊதிவிடும், மிகப்பெரிய வேதனை ஏற்படும். இரண்டு, தஜ்ஜால் வருகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து, தஜ்ஜாலை குறித்து உங்களை எச்சரிக்கிறேன். தஜ்ஜால் குறித்து நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்து அனைத்து இறை தூதர்களும் தங்கள் சமுதாயத்தாரை எச்சரித்துள்ளார்கள். ஆனால் வேறெந்த இறை தூதர்களும் கூறாத ஒரு விபரத்தை, அடையாளத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தஜ்ஜால் ஒற்றை கண்ணன். நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஜ்ஜாலுடன் நீரும் நெருப்பும் இருக்கும். அவனிடம் உள்ள நெருப்பு உண்மையில் குளிர்ந்த நீர், அவனிடம் உள்ள நீர் உண்மையில் நெருப்பாக இருக்கும். உங்களில் யாரேனும் இந்த நிலையை அடைந்தால் நெருப்பை அடைந்து கொள்ளுங்கள். அந்த பொய்யனுடைய இரண்டு கண்களுக்கு இடையே காஃபீர், இறை மறுப்பாளன் என்று எழுதப்பட்டிருக்கும். நூல் புகாரி. மூன்று, ஈசா நபியின் வருகை. தஜ்ஜாலின் கொடுமை தலைவிரித்து ஆடும் பொழுது நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்குவார்கள். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் ஆன்மா எவன் கையிலுள்ளதோ அவன் மீது சத்தியமாக நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரியாவின் தலைநகர், தற்போது டமாஸ்கஸ் என்று அழைக்கப்படும் நகரின் கிழக்கு பகுதியில் உள்ள வெள்ளை கோபுரத்திற்கு அருகே இரு வானவர்களின் இறக்கைகள் மீது தம் கைகளை வைத்தவாறு இறங்குவார். நூல் புகாரி. அவரை நெருங்கும் எந்த ஒரு காஃபிரும் உயிருடன் இருக்க மாட்டான். அவரை அல்லாஹுவின் விரோதி தஜ்ஜால் காணும்போது தண்ணீரில் உப்பு கரைவது போல் கரைந்து போவான். பாலஸ்தீனத்திலுள்ள லுது எனும் நகரத்தில் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களின் கரத்தால் அல்லாஹு தலா தஜ்ஜாலை அழிப்பான். பின்னர் அல்லாஹ் தஜ்ஜாலிடமிருந்து காப்பாற்றிய ஒரு சமுதாயத்தாரும் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் தூர் மலையில் பாதுகாப்பாக இருக்கச் சொல்லி வஹி அறிவிப்பான். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரியமின் மகன் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதி செலுத்தும் நடுவராக உங்களிடையே இறங்குவார்கள். அவர்கள் வந்தவுடன் சிலுவையை உடைப்பார்கள், பன்றியை கொல்வார்கள், ஜிஸ்யா வரியை மறுப்பார்கள். எவரும் பெற முன்வராத அளவுக்கு செல்வம் பெருகி வழியும். இவையெல்லாம் நடக்காதவரை உலக முடிவு நாள் மறுமை நாள் வராது. நூல் புகாரி. அல் குர்ஆன் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி ஓராவது வசனம். நான்கு. யஅஜூஜ் மஅஜூஜ் கூட்டத்தினரின் வருகை. அல்லாஹ் யஅஜூஜ் மஅஜூஜ் கூட்டத்தாரை அனுப்புவான். இவர்கள் உயரமான பகுதியிலிருந்து வேகமாக கீழே இறங்கி வருவார்கள். அல் குர்ஆன் இருபத்தி ஓராவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனம். கூட்டத்தினரின் முதல் அணியினர் ஜோர்தானில் உள்ள தபரியா ஏரியை கடந்து செல்லும்போது அதிலுள்ள மொத்த நீரையும் குடித்து விடுவார்கள். அந்த கூட்டத்தின் இறுதி அணியினர் அந்த ஏரியை கடந்து செல்லும் பொழுது முன்னொரு காலத்தில் இங்கு தண்ணீர் இருந்திருக்க கூடும் என்று பேசிக்கொள்வார்கள். பின்னர் தூர்மலையில் இறை தூதர் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் இருப்போரும் அல்லாஹுவின் உதவியை வேண்டுவார்கள், இந்த கூட்டத்தினரிடமிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று. அப்போது அல்லாஹ் யஅஜூஜ் மஅஜூஜ் கூட்டத்தாரின் பிடரிகளில் புழுக்களை அனுப்புவான். அதனால் அந்த கூட்டத்தினர் அனைவரும் ஒரே நேரத்தில் பலியாவார்கள், அதாவது இறந்து போவார்கள். நூல் புகாரி. குர்ஆன் இருபத்தி ஓராவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனம். ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் இருப்பவர்களும் தூர் மலையை விட்டு இறங்கி வரும்பொழுது அங்கு மடிந்து கிடக்கும் யஅஜூஜ் மஅஜூஜ் கூட்டத்தினரின் உடல்களிலிருந்து அழுகிய நாற்றம் அடிக்கும். இதிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயா அல்லாஹ் என்று அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள். அப்பொழுது அல்லாஹு தலா ஒட்டகங்களின் கழுத்துக்களை போன்று பெரிதாக உள்ள பறவைகளை அனுப்புவான். அந்த பெரிய பெரிய பறவைகள் அந்த கூட்டத்தினரின் துர்நாற்றமடிக்கும் உடல்களை அல்லாஹ் சொல்லும் இடத்தில் வீசியடிக்கும். பிறகு அல்லாஹ் மழையை பொழிய வைத்து இப்பூமியையே கண்ணாடி போல் சுத்தம் செய்வான்.
ஐந்து, அதிசய பிராணி. யுக முடிவு நாளின் நெருக்கத்தில் அதிசய பிராணி ஒன்றை இறைவன் படைத்து மக்களிடையே அதை நடமாட விடுவான். அவர்களுக்கு எதிரான நமது கட்டளை நிகழும்பொழுது பூமியிலிருந்து ஒரு உயிரினத்தை வெளிப்படுத்துவோம். நமது வசனங்களை மனிதர்கள் உறுதி கொள்ளாமல் இருந்தது பற்றி அவர்களிடம் அது பேசும். அல் குர்ஆன் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் எண்பத்தி இரண்டாவது வசனம். அந்த பிராணி நண்பகல் நேரத்தில் மக்களுக்கு காட்சி தரும். நூல் முஸ்லிம். ஆறு, சூரியன் மேற்கில் உதித்தல். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் மேற்கு திசையிலிருந்து உதயமாகாதவரை மறுமை நாள் வராது. சூரியன் மேற்கு திசையில் உதயமாகி அதை மக்கள் பார்க்கும்பொழுது இறை நம்பிக்கை கொள்வார்கள். ஆனால் அந்நேரத்தில் இறை நம்பிக்கை கொள்வது எந்த பயனும் அளிக்காது. திருக்குர்ஆன் ஆறாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது வசனம். ஏழு, எட்டு, ஒன்பது மூன்று பூகம்பங்கள் ஏற்படும். நிலநடுக்கங்களும் அதிகரிக்கும். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனா தன் குடிமக்களுடன் மூன்று முறை நிலநடுக்கத்திற்கு உள்ளாகும். காஃபிரையும் முனாஃபிக்கையும், அதாவது இறை மறுப்பாளனையும் நயவஞ்சகனையும் அல்லாஹ் மதீனாவிலிருந்து வெளியேற்றி விடுவான். பூகம்பங்கள் அதிகரிக்கும், நிலநடுக்கங்கள் அதிகரிக்கும். கிழக்கே ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம். புகாரி, முஸ்லிம். பத்தாவது, பெரும் நெருப்பு ஏற்படும். இறுதியாக ஏமனிலிருந்து புறப்படும் தீப்பிழம்பு மக்களை விரட்டிச் சென்று ஓரிடத்தில் ஒன்று சேர்க்கும். இது நடக்காமல் மறுமை நாள் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த அனைத்து அடையாளங்களும் நடந்த பிறகுதான் இவ்வுலகம் அழியும் என்பதில் மோமின்களான நாம் உறுதியாக இருப்போம். இந்த பத்து அடையாளங்கள் ஏற்பட்டு பாவ மன்னிப்பின் வாசல் அடைபடுவதற்கு முன் இன்ஷா அல்லாஹ் நாம செய்த அனைத்து பாவத்திற்கும் பாவ மன்னிப்பை தேடி நமது வாழ்வை சீராக்கிக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா நமக்கு துணை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.